இன்றைய பாண்டியன் ஸ்டோர்ஸ் எபிசோட்ல முதல்ல தங்கமயிலோட அம்மாவை விசாரிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. கஷ்டப்பட்டு என் மூத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். நல்லா பாத்துக்குவோன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் வேலைக்கு போக சொல்லி வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லி அதிகாரம் பண்ணாங்க. கடைசியில ரொம்ப அடிச்சு கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனை விசாரிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, நாங்க எங்க வீட்டு மருமகளை மகளாதான் பார்த்தோம். இவங்க சொல்ற மாதிரி வீட்டுல எதுவுமே நடக்கலன்னு. அடுத்து சரவணனை விசாரிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, இவங்க சொல்ற குற்றச்சாட்டு எல்லாம் பொய். நாங்க வீட்டை விட்டு அனுப்பினது உண்மைதான். ஆனா அதுக்கு காரணம் வேற. எனக்கு இன்னொரு பொண்ணோட தொடர்பு இருக்குன்னு பொய் சொல்லிட்டாங்க. அந்த உண்மைய வீட்டுல எல்லாருக்கும் சொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சது. எனக்கு தங்கமயிலோட வாழ முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தங்கமயில் சொன்ன பொய்க்கான ஆதாரத்தை court-ல நிரூபிக்கிறாங்க. அடுத்ததாக சக்திவேலும் முத்துவேலும் விசாரிக்கப்படுறாங்க. அவங்க 2 பேரும் எங்க வீட்டு பிள்ளைகள் அந்த வீட்டுல தான் வாழறாங்க, இவங்க சொல்ற மாதிரி எதுவுமே நடக்கலன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஜாமீன் கிடைக்குது. எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க. இதோட இன்றைய பாண்டியன் ஸ்டோர்ஸ் எபிசோட் முடிவடைகிறது.